Kamruddin சம்மந்தமாக நான் ஒரு 4 விஷயம் இங்கே பேசலான்னு இருக்கேன். முதல் விஷயம் என்னென்னா, ஒரு பாட்டு ஒன்று இருக்கும், பொம்பளையே நம்பி கெட்டு போனவங்க ரொம்ப, அந்த வரிசையில் நின்னேன் நான் கடைசியில் நின்னேன், அந்த மாதிரி ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டு வந்து கம்ருதீனுக்கு போட்டு ப்ளே பண்ணுறாங்க. நம்மளுடைய லைஃப்பில் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயோ இல்லை வெளியிலையோ பார்த்தீங்கன்னா நம்பி கெட்டு போகிறது வந்து பார்த்திங்கன்னா யார் மூலமாக வரலாம்? பேரண்ட்ஸ் மூலமாக வரலாம், நண்பர்கள் மூலமாக வரலாம், ஆண்கள் மூலமாக வரலாம், பெண்கள் மூலமாக வரலாம், எல்லா வகையான மனிதர்கள் மூலமாகவும் வரலாம். ஓகேவா? அது பெண்கள் மூலமாக மட்டும்தான் வரும்ன்ட்டு ஒரு ஸ்டீரியோடைப் பண்ணுறது ரொம்ப தப்பு. ரெண்டாவது பாயிண்ட் என்னென்னா, கம்ருதீனுடைய கேம் பிளே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே பார்த்த கேம் பிளே தான். ஒரு 70% வந்து அசீம் சொல்லலாம், 10% வந்து ஆரவ் சொல்லலாம், ஒரு 20% வந்து கவின் சொல்லலாம். ஒரு கோவத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டிஸ்லாம் எட்டி உதைக்கிறது, அதுக்கப்புறம் கோவத்தில் பயங்கரமாக கத்துறது, அதுக்கப்புறம் சேலஞ்ச் பண்ணுறது, வா என்ன அண்ணா வா வரியா சண்டைக்கு வரியா அந்த மாதிரி பண்ணுறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அசீம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாவே பண்ணியாச்சு. அண்ட் அந்த டைமில் அவருக்கு ஒர்க் அவுட்டும் ஆச்சு. ஸோ அதே சமயத்தில் அவரையும் விமர்சனம் பண்ணாங்க. அண்ட் அசீம் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே பண்ணிட்டார். இது வந்து அசீமுடைய ஸ்டோரி, ஓகேவா? அந்த ஸ்டோரி முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி ராஜு வந்து பார்த்திங்கன்னா காமெடியாக இருக்கும், அந்த ஸ்டோரி வந்து முடிஞ்சு போச்சு. ஆரவ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லவ் இன்ட்ரெஸ்ட், அதுக்கப்புறம் நிறைய கன்ஃபியூஷன், அதுக்கப்புறம் அந்த மாதிரி போகும். அந்த ஸ்டோரி வந்து முடிஞ்சு போச்சு. உங்களோட ஸ்டோரி என்ன? நீங்கள் என்ன ஸ்டோரியாக இங்கே பிக் பாஸில் கொண்டு வர போகிறீங்க? நீங்கள் பண்ண வேண்டியது உங்களுடைய ஓன் கேம் பிளே. அதை பண்ணலை. நீ ஏற்கனவே பண்ண அசீம், கவின் அவங்களோட ஸ்டைலை வந்து இங்கே உள்ளே இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அந்த கேமோடைய ஸ்டோரி வந்து முடிஞ்சு போச்சு. அது ஏற்கனவே அசீம்லாம் பண்ணியாச்சு. நீங்கள் புதுசாக வேறு ஏதாச்சும் பண்ணணும், உங்களுடைய திறமையை இங்கே வெளிப்படுத்தணும். அதாவது கம்யூனிட்டியினுடைய கேம் வந்து ஃபோக்கஸ் இல்லை, அது அன்ஃபோக்கஸ்ட் ஆகி ஒரு கேஆஸாக மாறிடுச்சு. மூணாவது பாயிண்ட் என்னென்னா, Kamruddin சாண்ட்ராவுடைய பேட்டர்னை சரியாக ஃபாலோ பண்ணலை. சாண்ட்ரா எப்படின்னா ஒரு நபர்கிட்ட சண்டை போட்டு அதுக்கப்புறம் அதை முடித்த பிறகு இன்னொரு நபர்கிட்ட சண்டை போடுவாங்க. அண்ட் அவங்க யாராச்சும் கிட்ட சண்டை போடாமல் நோண்டாமல் அவங்களால இருக்கவே முடியாது. வன்மத்தை கக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறமா பயங்கரமாக பயப்படுற மாதிரி ஒரு ஆக்டிங் ஒன்று கொடுப்பாங்க. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா Kamruddin வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவேர்னஸோடு இருக்கணும். அண்ட் அவர் அந்த அவேர்னஸோடு இல்லை. சாண்ட்ரா பார்த்திங்கன்னா அவங்க ஹஸ்பண்ட் வந்து விஜய் சேதுபதியுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு. அதாவது சாண்ட்ரா அன்கம்ஃபர்டபுளாக யாராச்சும் ஃபீல் பண்ணாங்கன்னா அவங்க ஒரு மேனிப்புலேஷன் பண்ணி ஒரு கேம் ஒன்று விளையாடுவாங்க. அதுக்கு விஜய் சேதுபதி ஒத்துழைப்பு அவர் சப்போர்ட் பண்ணி போவார். ஓகேவா? எல்லாருக்குமே தெரியும் சாண்ட்ராவுடைய ஹஸ்பண்ட் வந்து விஜய் சேதுபதி ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு. அண்ட் விஜய் சேதுபதி வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்ராவை விட்டு கொடுக்க மாட்டார் அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாருக்குமே தெரியும். சாண்ட்ராவை வந்து பார்த்திங்கன்னா ட்ரிகரிங் பாயிண்ட் வந்து நிறையா வைப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கம்ருதீனுடைய பேரை வந்து காமருதீன் அப்படின்னு ஒரு இழுத்து கூப்பிடுவாங்க.
அண்ட் அதனால தான் Kamruddin வந்து டென்ஷன் ஆகி நிறைய விஷயம்லாம் பண்ண ஆரம்பித்தார். அதுக்குன்ட்டு விஜய் பார்வதி வந்து பார்த்திங்கன்னா எட்டி உதச்சி தள்ளி விட்ருப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப தப்பு. ரெட் கார்டு கொடுத்தது வந்து தப்பு இல்லைன்னு தான் சொல்லுவேன் நான். அண்ட் அதே சமயத்தில் நாலாவது பாயிண்ட்டுக்கு நான் வரேன். நாலாவது பாயிண்ட்டுனா இவங்க ப்ளே பண்ண கேம் ப்ளே வந்து ரொம்ப தவறானது. அண்ட் இவங்க யூஸ் பண்ண ஸ்ட்ராட்டஜி ரொம்ப தவறானது. அண்ட் அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் இவங்களை பயங்கரமாக திட்டிகிட்ருக்கீங்க, நிறைய பேர் கேர்ஸ்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க. இது வந்து கொஞ்சம் நிறைய பேருக்கு ஒரு கோபம் இருக்குது, அது புரியுது. பட் ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் வேறு ஒரு லைஃப் இருக்குது. இப்போது நீங்கள் நம்ம நாட்டில் நடக்கிற மத கலவரம், அந்த கிறிஸ்மஸ் உடைய டெக்கரேஷன்லாம் அடிச்சு நொறுக்குறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம நாட்டுக்கு தேவை வந்து ஹீலிங் அண்ட் எம்பத்தி தான். அண்ட் கைண்ட்னஸ் வந்து ரொம்ப தேவை. ஸோ இதுதான் வெஞ்சன்ஸ் வந்து நம்மளுக்கு தேவையே கிடையாது. ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். நம்மளுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாகவும் உருவாக்கும். நம்மளை ஒருத்தர் நம்மளுக்கு பிடிக்கலன்னா அப்படியே கொஞ்சம் ஒதுங்கிடுவோம். அண்ட் ரொம்ப திட்டாதீங்க, கொஞ்சம் லைட்டாக திட்டுங்க, மேபி அப்படி வேணால் சொல்லலாம். ஸோ ஓகே கைஸ், இதுதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And bye bye, take care, love you.